வணக்கம் நண்பர்களே, பாருங்கள் எங்கள் ஊர் இயற்கை காட்சியெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாருங்கள், பச்சை பசுமையாக இருக்குது எல்லாம். பாருங்கள், நெற்பயிர் தாங்க நட்டுருக்குறோம் எல்லாமே. இது மேலேருந்து கீழே வர எல்லாமே நெற்பயிர் தாங்க. கொஞ்சம் பேர் ஒரு 20 நாளைக்கு முன்னாடி நட்டாங்க, ஒரு மாதத்துக்கு முன்னாடி நட்டாங்க, ஒரு 10 நாளைக்கு முன்னாடி நட்டிருக்காங்க. இதெல்லாம் பாருங்கள், 10 நாளைக்கு முன்னாடி விதைச்சிருக்காங்க. நெல் விதை வந்து விதைச்சிருக்கோம், இப்போ தான் வந்துக்கிட்டு இருக்குது. சரிங்களா? பாருங்கள், எங்கள் ஊர் இயற்கை காட்சியெல்லாம் பிடிச்சா லைக் பண்ணுங்கள் நண்பர்களே. இயற்கை காட்சி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். சரியில்லைனாலும் சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பாருங்கள், நெற்பயிரெல்லாம் பிடிச்சிருக்குங்களா? பாருங்கள், எப்படி பச்சை பசையே இருக்குது பாருங்கள். இதாங்க எங்கள் ஊர் வயல்வெளியெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாருங்கள், ரோடு பாருங்கள், ரோடெல்லாம் எப்படி இருக்குது பாருங்கள். ரொம்ப ரோடெல்லாம் மோசமாக தான் இருக்கும் எங்கள் ஊர்லெல்லாம் வந்துட்டு. ஏன்னா வந்து வயலில் வந்துட்டு எல்லாம் இப்படி தான் இருக்கும். சரிங்களா? பாருங்கள், அந்த லாஸ்ட்டு வர மொத்தமே நெற்பயிர் தான்.